இந்த ஸ்திரீயானவள் முத்துக்களாலும் ரத்தினங்களாலும் தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தாள் என்று சொல்லியிருக்கு. அப்போ கிறிஸ்தவர்களாகிய மேலும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாகிய நாம் நகை நட்டு போடலாமா? போடக்கூடாதுன்னு தான் எழுதியிருக்கு. பார்த்தீங்களா? முதல் விஷயம், நீங்க யாத்திராகமத்தில் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யாத்திராகமத்தில் 30 ஸ்தோத்திரம் 3ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தில் ஏசாயா 30:22 இதுல எல்லாம் சொல்லியிருக்கு. நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் ஒரு நிமிஷத்தில் எழும்பி உங்களை நிர்மூலம் பண்ணுவேன், ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற ஆபரணங்களை கழத்தி போடுங்கள் என்று என்ன பாஸ்டர் YKP என்று சொல்லல, சொல்லுகிறார். அல்லேலூயா. பாத்தீங்களா? எடுத்து மாட்டிட்டு போன்னு சொன்னாலும் அவர்தான், களத்துன்னு சொல்றதும் அவர்தான். நகநட்டு போட்டிருக்கிற ஆசாமிகள் பெருமையா அகந்தியா இருக்கிறார்கள். நீங்க ஏசாயாவில் படிச்சீங்கன்னா, ஏசாயா 3ஆம் அதிகாரம் 15, 16 இந்த வசனங்களை படிச்சீங்கன்னா, சியோன் குமாரத்திகள் அகந்தையா இருந்து கழுத்தை நெரிச்சு நடக்கிறார்கள் எழுதியிருக்க. ஆகவே இந்த நகநட்டுகள் அகந்த பெருமையை உண்டாக்குறது. சூத்திரம். ஒரு காப்புக்கு 2 காப்பை 4 காப்பை அடிக்கிட்டான்னா பெருமை தானே. காலில் கொலுசையும் போட்டு தங்கத்தில் அலங்கரிச்சிட்டா உடனே கால் பாவாமல் நடக்கிறாள, பெருமை உண்டாகுதுல்ல. அதே மாதிரி மைனர் சங்கிலி ஒன்று போட்டு கையில் மோதிரம் போட்டு, சில போதகர்கள் மோதிரத்தை போட்டு அலைகிறாங்க. பெந்தேகோஸ்து பாஸ்டர்களும் இன்னைக்கு மோதிரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, கையில் பிரேஸ்லெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் அது கல்யாண மோதிரம், கல்யாண மோதிரம்னு போட்டிருக்கீங்களே, நான் சொல்கிறேன் உன் பொண்டாட்டி செத்து போன உடனே கலத்திவேன்னு கேட்கேன். ஸ்தோத்திரம். இப்படி அறுப்பு கொடுத்தா தான் புத்தி வரும். ஸ்தோத்திரம். கல்யாண மோதிரம்னு போட்டிருக்கோம், உன் பொண்டாட்டி செத்து போனான் களத்துலையே களத்து வேலை கழுத்தி தானே ஆகணும். ஸ்தோத்திரம். வெளிநாட்டுப்படி இங்கேயும் இறங்கிட்டாங்க. மோதிரங்களையும்னு இருக்குது, ஏசாயா புஸ்தகத்தில் மோதிரங்களையும்னு இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு சுவிசேஷகர்கள்லாம் பாருங்க, அவங்களுக்கு சபை நடத்த தெரியாது, அவங்களுக்கு எதையாவது பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, யூனிவர்சிட்டி, தொழில் கல்வி இதுதான் செய்ய தெரியும், சபையை கட்ட தெரியாது. அவங்க என்ன சொல்றது, கெட்டகுமாரன் போனான், இளைய குமாரன் திரும்பி வந்தான், மோமன் மோதிரம் போட்டு கொடுத்தா, தகப்பன் மோதிரம் போட்டு கொடுத்தார், ஆகவே மோதிரம் போடலாம். விளக்கத்தை பற்றியெல்லாம் விளக்கம். இங்கே அருமையான தகப்பமா இருக்கிறீர்கள் தங்கங்களே, உங்க பையன் இப்படி ஊதாரியா போயிட்டு திரும்ப வந்தான்னா உங்க பையனுக்கு மோதிரம் போட்டு கொடுப்பீங்களா? மோதிரம் போட்டு கொடுப்பீங்களா? எத்தனையோ கூட்டத்தில் நான் கேட்டுட்டேன், மேலே மோதிரம் போட்டு கொடுக்க மாட்டோம், யாரும் கை தூக்கலை. எத்தனையோ கூட்டத்தெல்லாம் கேட்டுட்டேன். இல்லை எங்கெல்லாம் போனேன் எவ்வளோ நாளும், இங்கே வா, இங்கே வான்னு சொல்லி 2 அடியும் கொடுத்து, போ உங்கள் அம்மா பழைய கஞ்சி வச்சிருப்பா போய் குடி, வந்துட்டேன்ல போ, இன்னும் கழுத்தை குத்தி ஒரு தள்ளி தள்ளி விடுவோம். அதுதான் நடக்கும்.
ஆண்டோட இரக்கத்தையும் அன்பையும் தயவுமாக்க அந்த உதாரணம் காட்டுது. அந்த மோதிரம் எதை குறிக்கிறது? ஆவியின் அபிஷேகத்தினுடைய முத்திரை மோதிரத்தை கொடுக்கிறது. எவ்வளவு ஊதாரியா அலைஞ்சாலும் திரும்பி வந்தா நேசிக்கிறாருன்னு அர்த்தம். உலக பிரகாரமான தகப்பன் அப்படி செய்ய மாட்டான். செய்வீங்களா? செய்வீங்களா? மோதிரம், தங்க மோதிரம் அடிச்சு கொடுப்பீங்களான்னு? ஊதாரியா போய் துன்மார்க்கமா தன் பணத்தை பொருளெல்லாம் செலவழிச்சிட்டு வந்தவனுக்கு மோதிரம் கொடுப்பீங்களாகும், விருந்து பண்ணுவீங்களாகும், ஆடு கடை அடிச்சு விருந்து பண்ணுவீங்களாகும். பண்ண மாட்டீங்க. ஒரு சுவிசேஷம் கையை காட்டிட்டு இளைய குமாரன் மோதிரம் போட்டிருந்தான், ஆகவே நானும் மோதிரம் போட்டிருக்கேன். யார் போட வேண்டாம்னா போட்டுக்கோ, ஆனால் ஊருக்கு சொல்லாத, ஊருக்கு சொல்லாத, அது துருபதேசம். உனக்கு ஆசைன்னா போட்டுக்க, 10 விரல்லையும் மாட்டிக்கோ. தோத்துறோம் அன்பானே பாருங்க, அதை சொல்லி அதனால அடுத்த ஆளையும் திருப்புறான். ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தேன், நான் இது மாதிரி பேசிட்டு இருக்கேன். அவர் அந்த பாஸ்டரு உடனே கையில் மோதிரம் போட்டிருக்க காட்டுறாரு எல்லாத்தையும். நான் இப்படி பிரசங்கம் பண்ணேன், என்ன கூப்பிட்ட நீ கூப்பிட்டு வச்சுட்டு நான் பிரசங்கம் பண்ணும்போது சிக்னலாக கொடுக்குற பாருங்க, வளையலை காப்பை கலத்தி காணிக்கப்பட்டியில் போடுறா விசுவாசி. பாஸ்டர் பொண்டாட்டி 2 2 4 காப்பு அடுக்கிறா. பார்த்தீங்களா? ஸ்ரீலங்காவில் நான் பார்த்த கதை. அப்புறம் என்கிட்ட மீட்டிங் கூப்பிட்டாங்க. யோ வாரோம்யா, நான் நகையை கலத்துன்னு பிரசங்கம் பண்ணும்போது நீரும் உங்கள் மனைவியும் நகையை போட்டு இப்படின்றீங்க, நான் என்னத்துக்கு வரணும்? எனக்கு விரோதமாக பேசுகிறீங்களே, நான் பைபிளில் உள்ளதை கோட் பண்ணி தானே சொல்கிறேன். யோ, நகை போட்டிருக்க அத்தனை பேரும் நகையோட அடக்கம் பண்ணுங்கய்யா, உங்கள் டெட் பாடி எங்கே கிடக்குன்னு பாருங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சாகு முன்னாலே டெட் பாடி ஆகி கலத்தணுன்றாரு. அப்படி கலத்தினாதான் நீ பரலோகத்துக்குள்ள போக முடியுன்றார். அது காரணம், அது விக்கிரகம்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஒவ்வொரு பைத்தியம் சொல்லுது தங்கம் நல்லதுன்னு. யாரு கெட்டதுன்னு சொன்னது? யார் தங்கம் நல்லது? அதை போட்டுடலாமா? நல்லது தான், போட்டுட்டு ரோட்டில் நடந்து ஆத்தாகை அம்மாகை வர்றானுங்க. இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய வந்து இறங்கிட்டானுங்க, ஆத்தாகை அம்மாகை. அப்புறம் கையை காணாது, கழுத்தில் உள்ள தாலி செயினையும் காணாது, பிடிச்சி இழுத்துட்டு போறான், கர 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 கரன்னு இழுத்துட்டு போறான். நல்லா ஒரு விரல் தண்டி போடுங்க, அப்பதான் ரொம்ப நேரம் போகலாம். ரோட்ல ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே போவோம், நல்லா இருக்கும் ரோட்ல இழுத்துட்டு போகும்போது. ஆத்தாகை அம்மாகை ஹிந்திக்கார பயலுக வந்து இந்த அநியாயம் செய்யறாங்க. நான் அவனுங்களை பார்த்துட்டு நம்ம ஆட்களும் இப்போ படிச்சுட்டானுங்க பயலுக. அவன் அத்துட்டு போறான், நம்மளும் அத்துட்டு போவான்னு சொல்லி நகை நட்டு ஏன் போடக்கூடாது? பின்ன ஏன் தங்கத்தை படைச்சார் ஆண்டவர்னு கேட்கிறான். ஏய், தங்கத்தை படைச்சாரு, உனக்கு இப்படி நகை நட்டு போட்டு உன்னை அலங்கரிக்கிறதுக்கு அப்போ படைச்சாரே பாத்தீங்க. சரி, தங்கத்தை படைச்சாரு, இரும்பையும் தான் படைச்சிருக்காரு. இரும்புல அடிச்சு போட்டிருக்கேன், சீப் ரேட்டு தானே, கையில காதுல மேலே பைத்தியம்னு சொல்லுவாங்களா, அழகுக்கு தானே போட்டிருக்கேன். அந்த அழகான புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் சொல்லியிருக்கல, அதுதான் நான் சொல்றோம். அதை வெறுத்தால், நான் கடந்த நாளில் சொன்னேன்ல, ரூத்துன்னு ஒரு அம்மா எங்க இருக்காவ, கோயில்பட்டி பக்கத்துல சபை வச்சு நடத்துறாவ. அவங்க பூஜாஜாரியுடைய மகள். அவங்க அப்பாலாம் பூஜாஜாரியா இருந்து அப்படி வாழ்ந்தவங்க. இந்த அம்மா ரட்சிக்கப்பட்ட ஆண்டோட பிள்ளையா மாறிட்டாங்க. அவங்க சாட்சிகளை நீங்கள் கேட்டிருக்கலாம், எங்க வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கலாம், கேட்டுட்டு இருந்தேன். அப்போது அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு தேவதூதனால் கூட்டிகிட்டு போகப்பட்டாங்களாம். பல இடங்களை பார்த்தாங்களாம். அப்புறம் அங்கே ஒரு ஆலயம் இருந்துதான். அந்த ஆலயத்துக்குள்ளே ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, ஆலயத்துக்குள்ளே தேவதூதனே இந்த ஆலயத்துக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போங்களேன்னு. போக முடியாதுன்னா. ஏன் போக முடியாது? நீ நகை நட்டு போட்டவா, நகை நட்டு தீட்டு உள்ளதான் சுத்தம், உள்ளே போக முடியாது. அங்கே பைபிளில் இருக்குது, நீங்கள் வாசிங்க. வெளிப்படுத்தல் கடைசி 21ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் புதிய எருசலேமுக்குள்ளே தான் சியோன் இருக்குது. அந்த புதிய எருசலேமுக்குள்ளே தீட்டுள்ளதும் அசுத்தமும் உள்ள ஆட்கள் அங்கே போக முடியாது. அதனால பரலோகத்தில் சில காட்சிகளை அவளுக்கு, அந்த அம்மாவுக்கு, அந்த அருமையான ஊழியக்கார அம்மாவுக்கு காட்டினாலும் அந்த சியோனுக்குள்ள புதிய எருசலேமுக்குள்ள நகரத்துக்குள்ள தீட்டுள்ளது சுத்தமாக அங்கே பிரவேசிக்க முடியலையாம். வாசிங்களேன்.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும்
தீட்டுள்ளதும் பாருங்க, தீட்டு நகநட்டு தீட்டுன்னு எழுதியிருக்கு. ஏசாயா 30:22 இருக்கு.
சொரூபங்களை மூடிய வெள்ளித்தகட்டையும்
காலில் போட்டிருக்கீங்களே கொலுசு, சல்க்கு சில்க்கு சில்க்கு சல்க்குன்னு, அந்த கொலுசுகள்லாம் எதை குறிக்கிறது? சொர்பங்களை மூடிய வெள்ளி தகடுகளையும் விக்கிரகங்களின் பொன் ஆடை ஆபரணங்களையும்.
வெள்ளி உன் விக்கிரகங்களின் பொன்னா தீட்டாக எண்ணி.
அப்ப பாருங்க, நகை நட்டு எதை குறிக்கிறது? தீட்டு. பலவிதமான தீட்டு இருக்கு. பார்வையில தீட்டு இருக்கு, செயல்ல தீட்டு இருக்கு, சிந்தனையில தீட்டு இருக்கு. பாருங்க, டெட் பாடியை தொட்டா தீட்டு தீட்டு தீட்டு. தீட்டை பற்றி பார்த்தாலே நிறைய குறிப்பு இருக்கு. அதுல ஒரு குறிப்பு தான் எது? நகநட்டை போட்டிருக்கிறது தீட்டு. விக்கிரகங்களின் பொன்னாடை ஆபரணங்களை தீட்டாக எண்ணி தீட்டுப்பட்ட வஸ்திரம் போல எரிந்து விட்டு சீப்போ என்பாயின்னு சொல்லியிருக்கு. நீங்க சொல்லுவீங்களா நகநட்டை என்னை விட்டு சீ போன்னு சொல்றீங்களா? நகநட்டை என்னை விட்டு சீ போ சொல்லுங்க. மூச்சு கட்டாம பாஸ்டர் நாங்கள் நகை நட்டுலாம் போடலை, ஆகவே சீ போன்னு சொல்ல தேவையில்லை ஆன்ட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். நகை நட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த அம்மாட்ட அந்த தேவதூதன் சொன்னாராம், நீ நகை நட்டு போட்டிருக்கிறதுனால விக்கிரகங்களால் உன்னை அலங்கரிச்சிருக்கிறதுனால என்ன போக முடியாது, அங்கே உள்ளே போக முடியாது. வந்த உடன் முதல் வேலை இந்த ரூத் அம்மா, ரட்சிக்கப்பட்டவர் அவர்களுக்கு ரூத்துன்னு பேர், அந்த அம்மா முத வேலையாக நகை நட்டை கலத்தி விட்டாங்க. இப்போ அவங்க புதிய சிலைமுக்குள்ளே சியோனுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு போகணும்னா கலத்துங்க, போவாண்டான்னா இன்னும் கொஞ்சம் போட்டுங்க. எங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் போட்டதை பற்றி எங்களுக்கு பொறாமல் இல்லை. அது மேலானவைகளை நாடணும்னா கலத்துங்க. புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு 1 பேதுரு 3 அதிகாரம் 3 வசனத்தில் சொல்லியிருக்கல, புறம்பான அலங்கரிப்பு, பொன்னிட பொன்னிட பெண்ணுக்கு அழகு போட்டுங்க. ஆனால் பரலோகத்துக்குள்ளே சியோனுக்குள்ளே போக முடியாது. ஆனால் நீங்கள் நகை நட்டு போட்டிருக்கவங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு நான் சொல்லலை. அந்திகிறிஸ்து காலத்தில் ரத்த சாட்சியாக வருகையில் போக முடியாது, அது உண்மைதான். வருகையில் போக முடியாது. அந்திகிறிஸ்து காலத்தில் ரத்த சாட்சியாக மறிச்சிங்கன்னா பிதாவின் வீட்டு அநேக வாசஸ்லாம் இருக்குல்ல, அதில் எதையாவது ஒரு இடத்துல நரகத்துக்கு தப்பி தூக்கி போடுவார். ஆனால் இயேசுவை முகமுகமாக பார்க்கணும், நேசர் இயேசுவை முகமுகமாக அவர் இருக்கிற வண்ணமா அவரை சியோனில் போய் தரிசிக்கணும்னா எல்லாம் 100க்கு 100 இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
இல்லையா? வரமாட்டேங்குது பாருங்க. அப்போ நகை நட்டை ஏன் போடக்கூடாது? கர்த்தர் சொன்னார், ஆகவே கலத்தணும். அது விக்கிரகம் ஆகவே கலத்தணும். அது ஸ்தோத்திரம் பெருமையை உண்டாக்குது, அகந்தை உண்டாக்குது, ஆகவே கலத்தணும். அது புறம்பான அலங்கரிப்பாகவே கலத்தணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பெந்தேகோஸ்லாம் வர வர முட்டைக்கோஸாக போச்சு. முட்டைக்கோஸாவது கறிக்கு உதவும். இப்போ பாஸ்டர்மார் மனைவிமாரெலாம் நகை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசங்கியார்கள்லாம் பெந்தேகோஸ்து பாஸ்டர்மாரெலாம் என்ன ரிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் பழைய பெந்தேகோஸ்லாம் இப்போ முட்டைக்கோஸாக மாற்றி விலங்காக போயிடுச்சு. ஒரு சில பழைய ஆட்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறாங்க. புறம்பான அலங்கரிப்பு, ஆண்களும் பெண்களும் புறம்பான அலங்கரிப்பில் இறங்கிட்டாங்க. முன்னாலெல்லாம் ரொம்ப தியாகமாக இருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்களா ஃபுல்லாக ஒரு தாடி வளர்த்தா தப்பு இல்லை பாருங்கள், ஃபுல்லாக எடுத்தால் தப்பு இல்லை. ஆனால் இந்த பாருங்க, இங்கே ஒரு மீசையை வச்சு, இங்கே ஒரு குடும்பியை வச்சு இப்படி ஒரு ஜாயின் பண்ணி ஊழியக்காரனும் மாடு அசிங்கமாக அந்த காடி தண்ணி குடிச்சிட்டு இந்த தவிடு தண்ணி குடிச்சிட்டு எடுக்கும் பாருங்க, மூஞ்சில அசிங்கமாக இந்த மாட்டு மூஞ்சி மாதிரி இருக்கு. சில ஊழியக்காரங்க என்ன எப்படி வச்சுருக்காங்க. இந்த வாலிப பயல்கள் தான், வாலிபவங்க தான் சிலங்க. இவங்களுக்கு மான ரோசம் சூடு சொரணம் இல்லை. தாடியின் ஓரங்களை சிரைக்கக்கூடாதுன்னு புதிய பழைய ஏற்பாட்டில் ஆசாரியனுக்கு கொடுத்துருக்கு. இவங்களுக்கெல்லாம் அது பழைய ஏற்பாடு. ஒருத்தன் சொல்கிறான், என்ன சொல்கிறான், தசமபாகம் சபைக்கு கொடுக்கக்கூடாது, அது பழைய ஏற்பாட்டு கால இஸ்ரவேல் ஜனங்களுடைய கட்டளை. யோ, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கட்டளைன்றியா? 10 கட்டளை யாருக்கு கொடுத்துருக்கு? அது இல்லையா உனக்கு? இப்படி இந்த பள்ளிக்கூடம் கட்டுறவன், ஆஸ்பத்திரி கட்டுறவன், யூனிவர்சிட்டி கட்டுறவன், இவன்லாம் புரட்டுறான் தங்களுக்கு காசு உண்டாகும்படி புரட்டி சொல்லி அது பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு சொல்லப்பட்ட, இஸ்ரேலுக்கு சொல்லப்பட்ட பிரமாணம். அப்போ 10 கற்பனை இஸ்ரேலுக்கு கிடையாது, இஸ்ரேலுக்கு தானே சொல்லப்பட்டதா? கை கொள்ளணும்ல, நீ அதை கை கொள்ளணும்ல. பாருங்க, தசமபாகம் இப்படி புரட்டுறாங்க நிறைய அவங்களுக்கு ஏற்றபடி. கில்லாடிகள் புரட்டி பள்ளிக்கூடம்லாம் கட்டிட்டாங்க, ஆஸ்பத்திரிலாம் கட்டிட்டாங்க. ஏன்னா எல்லாம் அழிஞ்சு போகணும்ல. ஆண்டோட பணத்தை இந்த ஊழியக்காரங்க தான் அநேகர் சபையை கட்டாமல் அழிச்சுட்டாங்க. அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு அருமையானவர்களே. ஆகவே புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடாது. நீங்கள் வருகைக்கு போகணும்னா கண்டிப்பாக கலத்தி தான் ஆகணும். இல்லையா? கலத்தினா உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டால் நீங்கள் வருகையில் போகலாம். இதே நகநட்டு மாத்திரம் இல்லை, திமிரு, ஆங்காரம், பெருமை, கீழ்ப்படியாமை. ஒருத்தி பெந்தேகோஸ்காரி, அவன் நகநட்டுலாம் கலத்திட்டான். மாமியாரை பாட்டி அடி நாயேன்றான், அவளும் போக மாட்டா. அடி நாயேன்னு எல்லாம் சொல்லணும்ல, எல்லாம் சொல்லணும்ல. நகநட்டு மட்டும் இல்லை, எல்லாம் சொல்லணும்ல. அவன் மாமியாரை மதிக்காதவா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். அதனால் அன்பானே, மாமியாரெல்லாம் மதிக்கணும், மாமனாரை மதிக்கணும். என்ன குடும்பத்தில் சுபாவமுடையவளாக இருக்கணும். அது கூட தீட்டு தான், அது கூட ஆண்டவர் பிரியெல்லாம் வார்த்தை. நகை நட்டை கலத்தினா மட்டும் போதாது, சுபாவங்கள் மாற்றப்பட வேண்டும். அல்லேலூயா. நகை நட்டில் ஒரு பாயிண்ட் தான். அடுத்தது ஸ்தோத்திரம். ஆனால் நகை நட்டு பெர்ஃபெக்டாக கொண்டு வருகிறது, உங்களுக்கு பூரணத்தை கொண்டு வருது. கரை திரை முதலானவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஒரு சின்ன கொஞ்சம் நகைக்காக நாங்கள் உங்களை வெறுக்கலை. நீங்கள் நகையோட வாங்க, நட்டோட வாங்க, பூவோட வாங்க, பொட்டோடு வாங்க. ஆனால் வெறுத்தாதான் ஆண்டோடைய ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். இயேசுவை முகமுகமாக பார்க்கணும்னா அந்த ரூத்தம்மாட்ட வேணா ஃபோன் நம்பர் தரேன். நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களே சாட்சி? ஆமையா நான் பேசியிருக்கேன். அம்மா நான் யாராவது அட்ரஸ் உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டால் நான் கொடுக்குறேன், நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? ஆ சொல்கிறேன், நான் பெற்ற அனுபவத்தை சொல்கிறேன் ஐயான்னு சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா. பார்த்தீங்களா? அதனால் தேவனுடைய பிள்ளைகளே சோத்திரம். ஆண்டுடைய வருகையில் போனோம். தேவாதி தேவனை சியோனுக்குள்ளே முன்னாலே நின்று அவரை முகமுகமாக தரிசிக்கணும்னா அந்த மேலான வேலை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் நகை நட்டை கலத்தி தான் ஆகணும். நாங்கள் கண்டிப்புப்படுத்தலை, நீங்கள் ஸ்தோத்திரம் நகை நட்டை போட்டுக்கோங்க, நரகத்துக்கு தான் போவீங்கன்னு நான் சொல்லலை. ஸ்தோத்திரம். பிதாவுடைய ராஜ்யத்தில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. ஒரு 30 மார்க் எடுத்தால் புதிய பூமியிலேயாவது நரகத்துக்கு தள்ளி நரகத்துக்கு தப்பி அங்கே போகலாம். ஆனால் நான் சொல்கிறது மேலான அனுபவம், பூமிக்குரிய அல்ல, மேலானவைகளை நோக்கணும். நான் இப்போ ஒரு சம்பவம் சொல்ல போகிறேன். 3 அல்லேலூயா சொல்ல போகிறேன். நீங்கள் 3க்கு அல்லேலூயா சொல்ல போகிறீங்க. 30 எடுத்தா போதும். நல்ல நிலத்தில் விழுந்த விதையோ 30 60 100ஆக பலர்ந்ததுன்னு இருக்கு. 30 போதும்னு சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க. பரலோகத்துல அரை மணி நேரம் அமைதியில் உண்டாச்சான். ஸ்தோத்திரம். இங்கேயும் அமைதியில இருக்கீங்க. 60 மார்க் எடுத்தா போதும் சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க. 100க்கு 100 எடுக்கணும்னு சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க. எப்பா இவ்வளவு பெரிய அல்லேலூயாவா? அப்போ போல்ட்டு நட்டெல்லாம் கட்டணும். என்ன செய்யணும்? ஆமா, புறம்பான அலங்கரிப்பை அலங்கணும். விலையேறப்பட்ட வஸ்திரங்களெல்லாம் குறைச்சிட்டு தகுதிக்கு ஏற்ற வஸ்திரங்களை கொடுக்கணும். அதனால பைத்தியம் மாதிரி அலையணும்னு நான் சொல்லலை, எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஸ்திரீயானவள் முத்துக்களாலும் ரத்தனங்களாலும் தன்னை அலங்கரித்து கொண்டிருந்தாள் என்று சொல்லியிருக்கு. ஓ, எங்க தங்கங்களே, தலையில பூ வைக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா பாஸ்டர்கிட்ட? பாஸ்டர், இயேசு கிறிஸ்துவுக்கு சாரோனின் ரோஜான்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதனால நான் ஒரு ரோஜாவை தலையில வச்சா என்ன தப்புன்னு கேட்டாங்க. என்ன தப்புன்னு? அப்ப பாஸ்டர் ஐயா சொன்னாரு, தப்புன்னு இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கு கண்மலைன்னு பேர் இருக்கு, ஒரு கல்லை தூக்கி தலையில வச்சுக்கோன்னாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு கண்மலைன்னு பேர் இருக்கு, ஒரு கல்லை தூக்கி தலையில வச்சுக்கோன்னாரு. அப்போ புத்தி, உனக்கு பூ மேல ஆசை வச்சா வச்சுக்கையா, அதுக்கு எனக்கு வசனம் கோட் பண்ற. நாரி கொண்டு இருக்க வேண்டும்னு நான் சொல்லலை. குளிக்கலாம், சோப் போட்டு நல்லா சுத்தமாக இருக்கலாம். பூ வச்சாதான் வாழ முடியும்னு இல்லை. அது மிச்சப்படுத்தி அது ஆலயத்துக்கு கட்டுமான பணிக்கோ ஒரு ஜன்னல் கதவுக்கோ நீங்கள் செய்யலாம். அப்படி தான் சுவிட்சர்லாண்டுக்கு நான் 3 மாதம் சுவிட்சர்லாண்டில் இருந்தேன். அதை பாஸ்டரமாக ஒரு கை வேலை செய்துட்டு இருந்தாங்க. என்னம்மா இது எதுக்குன்னு கேட்டேன். ஐயா, இந்த கை வேலை செய்து நான் மார்க்கெட்டில் கொண்டு விட்டு டோர் ஜன்னலுக்கெல்லாம் அது காசு சம்பாதிக்கிறேன்னு சொன்னாங்க. சும்மா இருக்க நேரத்தில் அதை செய்கிறேன். ஒரு பாஸ்டர் மனைவி சொன்னாங்க, நான் கண்ணாடியில் அழகாக படம் வரைஞ்சி எழுதுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விலையேற அதெல்லாம் நூற்றுக்கணக்கான ரூபாய்க்கு போகும். அழகாக செய்வாங்க அந்த.